மாடுகளோட விலை இன்னைக்கு எப்படிண்ணே?
மாட்டுக்கு விலை வந்து ஒரு மாட்டுக்கு இருபதாயிரம் இருபத்தாயிரம் கம்மியாக இருக்குண்ணா இப்போ.
ஒரு மாட்டுக்கு?
ஆமாண்ணா. ரெண்டுமே சேர்ந்து ஒரு நாளைக்கு ஐம்பது லிட்டர் கேரண்டியாக கறக்குங்கண்ணா.
பா, ரெண்டையும் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஐம்பது லிட்டரு. அது மடி சைஸ் பார்த்தா தெரியுதுன்னா நல்லா இடைவெளி விட்டு இருக்கு மடி ஒவ்வொன்றும்.
ஆமாண்ணா இல்லை டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா. எந்த மாடுமே மடியிலையோ காம்புலையோ சுத்தத்துலையும் எல்லாமே தரமான மாடு தான் நம்ம எடுத்து கொடுப்போம்.
நல்லா பெஸ்ட்டு பெஸ்ட் ப்ரைஸுக்கு முடிச்சு கொடுத்தாருங்களா?
என்ன தேவையோ அந்த அந்த குவாலிட்டியில அந்த விலையில எடுத்து எடுக்கிறதுக்கு தான் சத்தியண்ணனை பிடிச்சது அதே மாதிரி பண்ணி கொடுத்துட்டாரு.
ம் சத்யண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
அண்ணா, நம்ம வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூட சிந்தாமணி சந்தையில் இருக்கிறோம்.
ஆமாண்ணா.
மாடுகளோட விலை இன்னைக்கு எப்படிண்ணா?
மாட்டுக்கு விலை வந்து ஒரு மாட்டுக்கு இருபதாயிரம் இருபத்தாயிரம் கம்மியாக இருக்குண்ணா இப்போ.
ஒரு மாட்டுக்கு?
ஆமாண்ணா.
எத்தனை மாடு எடுத்துருக்கீங்க?
இன்னைக்கு வந்து ஒரு இருபத்தி நாலு மாடு எடுத்துருக்கண்ணா.
இருபத்தி நாலு மாடு. சென மாடு எத்தனை? கண்ணு மா க- கண்ணு போட்ட மாடு எத்தனை?
ஆ, சென மாடு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு எடுத்து, கண்ணு மாடு வந்து ஒரு ரெண்டு எடுத்துருக்கண்ணா.
இருபத்தி நாலு மாடு எடுத்துருங்க ஒவ்வொரு மாடும் எவ்வளோ லிட்டர்னா பால் கறக்கும்?
ஆமாண்ணா. எல்லாம் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி.
குறைஞ்சது
குறைஞ்சது இருபதுக்கு மேலே தான். இருபது கீழே மாடு எதுவும் எடுக்கலண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா என்னண்ணா ஊருக்குண்ணா போகுது?
ம் நான் எல்லாமே வந்து நாமக்கல் போகுதுண்ணா, கோயம்புத்தூர் போகுது, அப்புறம் எல்லா ஊர்லேருந்து வந்துக்கிறாங்கண்ணா.
ஆ. ம்.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு கஸ்டமருக்கு எடுத்துருக்கண்ணா.
ம். எல்லாம்
பாருங்கள் இதெல்லாம் இதெல்லாம் நாலே பல்லு பாருங்கள்
இது எத்தனை லிட்டர் பால் கறக்கும்? நாலு பல்லு கண்ணு போட்டுச்சேண்ணா?
அண்ணா ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் வருங்கண்ணா. இன்னும் இல்லைண்ணா, இன்னும் ஒரு இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகுங்கண்ணா.
இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும்.
ஆமாங்க. இது வந்து ரெண்டு பல்லு, இது கண்ணு போட்டுருச்சு.
கண்ணு போட்டுருக்கு. என்ன கண்ணு போட்டிருக்கு?
ஆ அண்ணா அது காலக்கண்ணு போட்டுருக்குண்ணா. இது வந்து சென மாடுங்கண்ணா.
ஆ
இன்னும் வந்து ரெண்டு மூணு நாள் ஆகும். அதுவும் தலையீத்து மாடு.
ஆ ஆ.
இது எல்லாமே தலையீத்து மாடு தாங்கண்ணா. இந்த லைன் இருக்குது எல்லாமே. ம்.
சத்யண்ணா இப்போ ரெண்டு மாடு கையில் வச்சிருங்க இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஆமாண்ணா. அண்ணா ரெண்டுமே ரெண்டு பல்லு ரெண்டு பல்லுங்கண்ணா. தலையீத்து மாடு.
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு தலையத்து மாடு.
ஆமாண்ணா.
கண்ணு போட்டுச்சேண்ணா?
ரெண்டுமே கண்ணு போட்டிருக்கண்ணா.
என்ன ஊருக்குண்ணா போகுது?
அண்ணா இது ரெண்டும் வந்து கோயம்புத்தூர் போகுதுங்கண்ணா.
கோயம்புத்தூர் ரெண்டுமே ரெண்டு மாடுமே கோயம்புத்தூர் போகுது. எத்தனை லிட்டர் பால் கர்
மொத்தம் ஆறு மாடு கோ- மொத்தம் ஆறு மூணு ஒம்பது மாடு கோயம்புத்தூர் போகுதுங்கண்ணா.
ஒன்பது மாடு கோயம்புத்தூர் ஒரே கஸ்டமர் எத்தனை மாடு ஒன்பது மாடு எடுத்திருக்காங்களா?
ஒரே கஷ்டம்
எத்தனை மாடு எடுக்க வந்திருக்காங்க அவங்க?
அண்ணா இது மொத்தமாக வந்து ஒரு நாற்பது மாடு எடுப்பாங்கண்ணா. இப்போ வந்து ஸ்டார்டிங் வந்து ஒரு ஒம்பது மாடு எடுத்திருக்காங்க.
இவங்க ஒன்பது மாடு.
ஆ
இது எத்தனை லிட்டர் பால் கறக்கு ரெண்டும்?
எப்படி அப்படி
ஓடிச்சு போல மாடு.
குட்டி இழுத்துட்டு போகுதுங்க பாருங்க.
ஆ ஆ. இப்போ ஓடுற மாடு இப்போ கையில் வச்சிருக்க மாடு எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
அண்ணா எல்லாமே ஒரு இருபது லிட்டர் குறையாத வருங்கண்ணா.
ஒன்று இருபது லிட்டர் குறையாம வரும்.
ஜோடி பிடிச்சோம் ஆ.
நல்லா ஒயிட் அண்ட் பிளாக் பேட்ச் போல. ஒரிஜினல் அச்சேப்பா?
ஆமாண்ணா எச்ச மாடுங்கண்ணா. நல்லா ப்ரீட் மாடுங்கண்ணா. ஏபிஎஸ்.
பாருங்கண்ணா.
சத்யனா?
இது ரெண்டுமே பிளாக் அதிகமாக இருக்குது பாருங்கண்ணா.
ஆ ஃபுல்லாக பிளாக் இருக்கு, ஒயிட் அங்கங்கே இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கு.
ஆமாண்ணா.
இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா, என்ன ஊருக்குண்ணா போகிறாங்க இவங்க?
அண்ணா, இவங்க ரெண்டுமே வந்து தலையீத்து மாடு தாங்கண்ணா. ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டுமே ரெண்டு பேரும் தலையெழுத்து மாடு.
ஆமாண்ணா.
கண்ணு போட்டுச்சிங்களாண்ணா?
இன்னும் கண்ணு போடலண்ணா, ரெண்டுமே சென மாடு.
எவ்வளோ நாள் நான் கண்ணு போட?
இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
ரெண்டுமே கண்ணு போட ஒரு வாரம் ஆகும்.
ஆமாண்ணா, ஒரு மாடு பதினஞ்சு நாள் ஆகும், ஒரு வாரம் ஒரு மாடு ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. கண்ணு போட எத்தனை லிட்டர் பால் கொடுப்பாங்க?
ரெண்டுமே சேர்ந்து ஒரு நாளைக்கு ஐம்பது லிட்டர் கேரண்டியாக கறக்குங்கண்ணா.
பா, ரெண்டும் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஐம்பது லிட்டரு. அது மடி சைஸ் பார்த்தா தெரியுதுன்னா நல்லா இடைவெளி விட்டு இருக்கு மடி ஒவ்வொன்றும்.
ஆமாண்ணா ஆமாம் ஆமாம் பாருங்கள் ரெண்டுமே பிளாக் அதிகமாக இருக்குது பாருங்கள் எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகும்.
நல்லா தோல் பிளாக் ஜாஸ்தி இருந்தால் கிளைமேட் அடாப்ட் ஆகும்.
ஆமாண்ணா.
இப்போ எடுத்துனா அடுத்து ரெண்டு மாடு வாங்க போறீங்களா?
ஆமாண்ணா.
ரெண்டு மாடு ஒரே ஆள்கிட்ட இருந்து வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணா, இது ரெண்டும் பாருங்க, தலையீத்து மாடு ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லுங்கண்ணா.
ரெண்டும் தலையிட்டு மாடண்ணா? கண்ணு போட்டுச்சுங்களாண்ணா
ஆமாண்ணா, ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு. ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு. கண்ணு போ கண்ணு போட்டு போட கண்ணு போடாத மாடண்ணா?
ரெண்டுமே சென மாடுங்கண்ணா.
ரெண்டுமே சென மாடு. கண்ணு போட ஒன்று எவ்வளோ நாள் ஆகும்?
இன்னும் ஒரு பத்து நாள் ஆகுங்கண்ணா.
ரெண்டுமே பத்து நாள் ஆகும். கண்ணு போட எவ்வளோ லிட்டர்னா பால் கொடுக்கும்?
ஆமாம் எல்லாம் ஒரு மாடு இருபது லிட்டரு குறையாத வருங்கண்ணா.
ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு நாளைக்கு நாற்பது லிட்டரு.
நாற்பது லிட்டரு ரெண்டு மாடு சேர்ந்துங்கண்ணா.
மடி சார், மடி இன்னும் கீழே இறங்கும் போலயே.
இன்னும் மாடி இறங்குங்கண்ணா டைம் இருக்குண்ணா.
ம் மடி இறங்க ஒன்றும் டைம் இருக்குண்ணா.
டைம் இருக்கு. எல்லாம் டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா. எந்த மாடுமே மடியிலையோ காம்புலையோ சுத்தத்துலையோ எல்லாமே தரமான மாடு தான் நம்ம எடுத்து கொடுப்போம்.
என்ன ஊருக்குண்ணா போகிறாங்க இவங்க?
அண்ணா, இவங்க ரெண்டு பேரும் வந்து கிருஷ்ணகிரி போகிறாங்கண்ணா ஆமாங்க, ஒரே கஸ்டமர் எடுத்திருக்காங்க.
ரெண்டு பேருமே கிருஷ்ணகிரி. ஒரே கஸ்டமர். எத்தனை மணி எடுத்திருக்காங்க?
அண்ணா?
ஃபார்முக்கு போகிறாங்களா இல்லை வீட்டுக்கு போகிறாங்களாண்ணா ஃபார்முக்கு தான்.
அண்ணா, ஃபார்முக்கு தாங்கண்ணா ஃபார்முக்கு தான் எல்லாம் பத்து மாடு ஃபார்ம் தான். எல்லாம் ரெண்டு ரெண்டு மாடு ஸ்டார்டிங் எடுத்துகிட்டு போகிறாங்க ம்
ஓகேண்ணா ஓகேண்ணா. என்ன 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 ரகண்ணா மாடு இது டைமண்ட் பிளாக்கா?
இது டைமண்ட் பிளாக். ம் மாடுங்கண்ணா, ரெண்டுமே நாலு பல்லு மாடு தான்.
ரெண்டுமே தலையத்தி மாடு, ரெண்டுமே நாலு பல்லு மாடு சென மாடா கண்ணு போட்ட மாடாண்ணா?
ஆமாண்ணா தருமபுரி. அண்ணா?
சென மாடா கண்ணு போட்ட மாடாண்ணா?
அண்ணா ரெ- ரெண்டுமே சென மாடு தாங்கண்ணா.
ரெண்டுமே சென மாடு. கண்ணு போட எவ்வளோ நாள் ஆகும்?
கண்ணு போகிறதுக்குன்னு ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
ரெண்டுமே ஒரு வாரம் ஆகுமாண்ணா? கண்ணு போட எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
அண்ணா, எப்படியும் ஒரு மாடு இருபது லிட்டர் குறையாத வருங்கண்ணா.
ஒரு மாடு இருந்தது குறைய மாதிரி எவ்வளோண்ணா ப்ரைஸ் வந்துச்சு ரெண்டு மாடுமே சேர்த்து?
அண்ணா ஒன்று தொண்ணூறுரூவா பட்ஜெட் வருதுங்கண்ணா.
ஆ.
ஒன்று ஒரு ரூபாய்க்கு மேலே வருதுங்கண்ணா.
ரெண்டு பேரும் என்ன ஊருக்குண்ணா போகிறாங்க
இவங்க ரெண்டு பேரும் வந்து நாமக்கல் போகிறாங்க ஆமாம்
நாமக்கல் போகிறாங்க ஆ, மடி என்ன இன்னும் இறங்கும் போலே, மடி இன்னும் என்ன, ரெண்டுமே பயங்கரமாக இருக்குண்ணா. ரெண்டு மாடுமே. தரமாக மாடு எடுத்து கொடுத்துருக்கீங்க போல.
காம்பு பாருங்க காம்பு இடைவெளி பாருங்க எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது பாருங்க.
கா காமெடி ஒன்று ஒரு ஒரு ஜானுக்கு வரும் போல. இடைவெளி
அந்த அந்த பிளாக் மாட்டு காம்பு பாருங்க எப்படி இருக்கு.
அப்பா, சத்யன்ட்ட மாடு எடுக்க வந்தாவே பிராண்டு தான். சத்யனா, இப்போ ரெண்டு மாடு அச்சேப் மாடு பிடிச்சிருக்கீங்க.
அண்ணா?
ரெண்டுமே அச்சேப்பா இல்லை கிராஸ் ஏதாவது இருக்காண்ணா?
அண்ணா, ரெண்டுமே ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்கண்ணா.
ரெண்டுமே ஹெச்எஃப் கிராஸ் தானா?
ஆமாண்ணா, ரெண்டுமே வந்து ஒரு பத்து நாள் ஆகும்ண்ணா கண்ணு போகிறதுக்கு ஒரு ஒரு மாடு பத்து நாள் ஆகும்.
கண்டு ப கண்ணு போட இன்னும் பத்து நாள் கிட்ட ஆகும்.
ஆமாண்ணா, டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா ரெண்டும்.
ரெண்டுமே டாப் கோல்டு மாடுண்ணா. உங்க ஆளே உங்க உங்க ஒசரது உங்களோட ஒசரமா இருக்கு போல மாடு.
ஆமாண்ணா, இருபத்தஞ்சி இருந்தாலும் முப்பது லிட்டர் தாராளமாக வருங்கண்ணா.
இருபத்தஞ்சு டு முப்பது லிட்டராண்ணா ஒரு மாடாண்ணா?
ஒரு மாடு தாராளமாக வரும். ஒரு மாடு இருபத்தஞ்சி டு முப்பது லிட்டர் ஒரு நாளைக்கு.
ஓகே, என்ன ஊருக்குண்ணா போறாங்க?
அண்ணா, இவங்க ரெண்டு பேரும் வந்து கோயம்புத்தூர் போகிறாங்கண்ணா மொத்தம் ஒன்பது மாடு கோயம்புத்தூர் போகுதுங்கண்ணா.
ரெண்டு பேருமே கோயம்புத்தூர் போறாங்க. ஓ, ஒன்பது மாடு எடுத்துருங்க. இவங்க இந்த இந்த மாடு எடுத்திருக்காங்க.
இந்த ரெண்டு மாடு வந்து கோயம்புத்தூர் போகுதுங்கண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. காம்பு விட இடையே காம்பெல்லாம் பண்ணா பயங்கரமா இருக்கு. இன்னும் காம்பு கீழே இறங்க போலண்ணா.
ஆமாண்ணா, இன்னும் மாடி இறங்குண்ணா. இன்னும் பத்து நாள் ஆகும்போது இன்னும் மாடி இறங்கும்.
ம் ம்.
பாருங்க, நல்லா வெயிட்டு, நல்ல ஹைட் வெயிட் லென்த்தில் மாடு பாருங்கண்ணா.
நல்லா இருக்கு டாப் கோ
நீங்கள் நம்ம கிட்ட வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு முறை வந்து மாடு வந்து எடுக்கலனாலும் வந்து நம்ம கூட வந்து பாருங்கள் நிலவரம் எப்படி என்ன போகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கு மு- அடுத்த முறை கூட எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு விலை பெஸ்ட்டாக எடுத்து கொடுப்போம் நாங்கள்
மாடு எடுக்கலாம்னு பரவாயில்ல, ஒரு ஒரு வாட்டி வந்து சந்தையை விசிட் பண்ணால் மட்டும்தான் இது நமக்கு தெளி
விசிட் வந்து என்னையும் பாருங்க, நான் மாடு எடுக்கும்போது பாருங்க அப்போ தான் உங்களுக்கு என்ன விலை போகுது என்னங்கிறது தெரியும்.
ம் ம். சத்யனா எப்படி மாடு எடுத்து கொடுக்குறாருன்னு தெரியும்.
ஆமாண்ணா.
சத்யனா ஒரே குடும்பத்துலேருந்து ரெண்டு மாடு பிடிச்சிருக்கீங்க போல, கயிறெல்லாம் பார்த்தா அப்படி தான் தெரியுது.
ஆமாண்ணா.
இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இவங்க ரெண்டு பேரும் வந்து நம்ம ஊர் என்ன வருங்கண்ணா, பொம்மடிங்கண்ணா இவர் அண்ணன் தான் வாங்கியிருக்காரு.
ஆ அவர் தான் மாட்டு சொந்தக்காரரா?
ஆமாங்க, ரெண்டு மாடு எடுத்திருக்காரு. வாங்க.
வாங்கண்ணா. அண்ணா உங்கள் பேர் என்ன?
அண்ணன் தான்
என்னோட பேர் மணிங்க.
எங்கேருந்து வரீங்க?
நான் வந்து பொம்மிடியில இருந்தேன், தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் பொம்மிடி.
ஆ, எத்தனை சத்யனை மாடு எடுத்து கொடுக்குறாருல, உங்களுக்கு அது ஓகேவாண்ணா? உங்களுக்கு மா சத்யனை எடுத்து கொடுத்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இல்லை பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு நான் ஏற்கனவே வந்து அஹ், YouTube channel பார்த்துட்டு இருந்தேன் சக்தி அண்ணனை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன்.
பிடிச்சிருக்குங்களா? ஆ. ரெண்டு வருஷமா?
ஆமாம் ரெண்டு வருஷமா இப்போதான் அதுக்கான சான்ஸ் கிடைச்சது எடுக்கிறதுக்கு.
ஆ ஆ, ஏன் ரெண்டு வருஷமா பார்த்துருந்தீங்களா? ரெண்டு வருஷத்துல இந்த ரெண்டு வருஷத்துல நீங்கள் எப்போனா வந்திருக்கலாம்ல பார்க்குறதுக்கு
இல்லை நான் வந்து ஒரு வேலைக்கு ஒரு ஜாப் போயிட்டு இருந்தேன்.
ஆ.
இப்போதான் அஹ், இந்த பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் டைமாக ஜாபும் போயிட்டு இதையும் பார்த்துட்டு இருக்கேன்.
இப்போ சத்யன வீடியோ பார்த்தே உங்களுக்கு இந்த ஒரு இந்த ஒரு ஆசை வந்ததுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஆமாம் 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 ஆமாம்
ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ சத்யனா மாறி தூத்துறாள்ண்ணா எல்லாம் எத்தனை பல்லு ஓடிது மாடுண்ணா?
ஆமாங்க
அண்ணா எல்லாமே தலையிட்டு மாடுங்கண்ணா.
அண்ணா ரெண்டு எல்லாமே தலையீத்து.
எல்லாமே தலையத்து மாடு, ரெண்டு பல்லு கண்ணு போட்டுச்சிங்களாண்ணா?
ரெண்டு பல்லு இல்லை கண்ணு போடல நல்லா சென மாடு அஹ் இன்னும் ஒரு பத்து நாள் ஆகும்னு சொல்லியிருக்காருண்ணா அண்ணா இருபது லிட்டருக்கு மேலே வரும்னு சொல்லியிருக்காருண்ணா
கண்ணு போட எவ்வளோ நாளாக இருக்கு? எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும்? ரெண்டு மாடுமே கண்ணு போகிறதுக்கு இன்னும் பத்து நாள் ஆகும். குறைஞ்சது இருபது இருபது லிட்டருக்கு மேலே கொடுக்கும்.
ஆமாம் குறைஞ்சது இருபது லிட்டர் வரும்.
மாடு
அண்ணா மாடு நாங்கள் வந்து நம்ம வ- கூட வர பார்ட்டி எந்த மாதிரி மாடு கேட்குறாங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் தரமான எடுத்து கொடுப்போம். எங்களுக்கு எப்படி எடுத்து கொடுப்போமோ அந்த மாதிரி தான் எடுத்து கொடுப்போம் நாங்கள் நம்மளோட விருப்பத்துக்கு எடுக்க மாட்டோம் மெயின்.
ம் கண்டிப்பாண்ணா
ஏன்னு கேட்டிங்கன்னா நான் மாடு வாங்கி கொடுத்து வேறவங்க கையில் கொடுத்து நான் விற்க மாட்டோம் அதனால் வந்து பார்ட்டி அவங்களுக்கு எந்த மாடு பிடிக்குதோ அந்த மாதிரி மாடு எடுத்து கொடுப்போம் நாங்கள் என்றைக்குமே நாங்கள் ஒரு தரவுக்காரு, ஏஜெண்ட்டு புரோக்கரங்க முறையில் நாங்கள் பேச மாட்டோம்.
ஆ. ம் ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா பார்ட்டியோட விருப்பத்தையும் கேட்கணும்.
ஆமாண்ணா.
நாம் இது நல்ல மாடு, இது எடுத்துகிட்டு போகணும்னு நம்ம சொல்ல முடியாது.
கண்டிப்பாக
நல்ல மாடாக தான் சொல்லலாம், எல்லாருக்கும் அந்த மாதிரி நம்ம சொல்ல முடியாது.
நம்ம நல்ல மாடுன்னு சொல்லிடலாம் ஆனால் கஸ்டமருக்கு இது இது ஓகேவா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கணும். அவங்களோட
ஆமாம் அவங்கள அவங்களோட இதை நம்ம கேட்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க தான் பணம் கொண்டு வராங்க, அவங்க தான் கஷ்டப்படுறாங்க, அவங்க தான் மாடு எடுத்துகிட்டு போய் நாங்கள் கஷ்டப்பட்டு பால் கறந்து காசு எடுக்கிறவங்க அவங்க தான்.
ம் கஸ்டமரோட மனசு குளிர அளவுக்கு நீங்கள் மாடு எடுத்து கொடுக்குறீங்க
கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள் மாட்டை பாருங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டிங்கிறத பாருங்கள் எல்லாம் ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு தான் பாருங்கள்
மாடு நல்லா ஹைட்டு க நம்ம ஹைட்டு இருந்தாலும் நல்லா தரமான மாடாக இருக்குண்ணே.
ம் பாருங்க.
சத்யண்ணா, இவங்கெல்லாம் நம்மளோட கஸ்டமரு.
அண்ணா? ஆமாண்ணா, அவர் கோயம்புத்தூர், அவர் சூளகிரி, இவர் தருமபுரி, இன்னொருத்தர் நாமக்கல்கார் வந்துட்டு இருக்காங்க.
ஆ. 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 ம்.
அண்ணா ஆமாண்ணா, நாமக்கல் கஸ்டமர் வந்துடுறாரு பாருங்க.
சத்யனை கூட இன்னைக்கு மாடு எடுக்க வந்திருக்கீங்க.
அவருக்கு ஆறு கண்ணுக்குட்டி, ரெண்டு மாடு எடுத்திருக்காரு.
ம். ம்.
எல்லாமே பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுத்துருக்கோம் இன்னைக்கு.
வாழ்த்துக்களா அண்ணா, சத்யனை கூட இன்னைக்கு மாடு எடுக்க சந்தை ஃபுல்லாக அலைஞ்சிருப்பீங்க, தேடி தேடி எடுத்திருப்பீங்க. அதோட அனுபவங்கள் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
மாட்டுக்காரங்கிட்ட கொஞ்சம் பேசி சண்டை போட்டு வாங்கி தராருண்ணா கொஞ்சம் விலை கம்மியாகவே கேட்டு வாங்கி கொடுக்குறாப்புடிங்கண்ணா
ஆ. ம். சத்யன் எப்படி உங்களுக்கு பழக்கம்?
யூடியூப்பில் நம்ம விவசாய ஆர்வலர்கள்
விவசாய ஆர்வலர் பார்த்து உங்களுக்கு பழக்கமா இருந்துச்சு. இப்போ தான் முதல் தடவையாண்ணா இல்லை ரெண்டாவது வாட்டியா?
இவர் ரெண்டாவது முறைங்கண்ணா.
ஆ.
நம்மளை வந்து ஏற்கனவே முன்னாடி ஒரு டைம் வந்து சிந்தாமணி வந்தாங்க.
ஆ.
மாடு எல்லாம் பார்த்தாங்க, எல்லாம் விலையெல்லாம் தெரிஞ்சுட்டு போயிட்டு திரும்ப இப்போ அமௌண்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்து கண்ணுக்குட்டி மாடு இப்போ ரெண்டும் சேர்த்து எடுத்திருக்காங்கண்ணா.
ம் ஒரு டைம் வந்து விசிட் பண்ணிட்டு தான் போயிருக்கீங்க இப்போ சந்தையை.
ம் ஆமாங்க.
எத்தனை மாடு எடுத்திருக்கீங்க?
இவர் ரெண்டு மாடு எடுத்திருக்காரு. இவர் தான் கோயம்புத்தூர் கஸ்டமர். நம்மளை பற்றி என்ன நாம சொல்ல அண்ணனே கேளுங்க எப்படின்னு
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா சத்யனை பற்றி உங்க நீங்கள் என்னென்ன தெரிவிக்கிறீங்க?
நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கிறோம்.
ஆ.
இவரை ஃபோனில் தான் நான் காண்டாக்ட் பண்ணேன்.
ம்.
ஃபேஸ்புக்கில் பார்த்தேன்.
ம்.
இவர் மாடு எடுத்து தர்றவோட யூ- இதெல்லாம் பார்த்தோம்.
ம். ம்.
பிடிச்சிருந்தது ஃபோன் பண்ணி கேட்டேன்.
ம்.
நீங்கள் வாங்கினா உங்களுக்கு எப்படி பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி தர்றேன் அப்படின்னாரு.
ம்.
இங்கே வந்தோம்.
ம்.
நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து நேற்றுக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு கிளம்புனோம்.
ஆ.
காலையில் அஞ்சு மணிக்கு வந்துட்டோம் சந்தைக்குள்ளார வந்தோடனேயே ஒவ்வொரு மாடாக பார்த்து உங்களுக்கு நீங்கள் செலெக்ஷன் பண்ணுங்கள் எந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு பாருங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாடு மட்டுமே எடுத்து தர்றேன்னாங்க.
ம் ம். ஆ. ம்.
அப்புறம் நல்ல பெஸ்ட் குவாலிட்டியான உள்ள மாடுகளை காமிச்சார் அப்புறம் விலையும் பேசி நல்லபடிக்காக எடுத்து கொடுத்தாரு.
ம்.
நான் ஆறு மாடு எடுத்திருக்கிறேன்.
ஆ.
நல்லபடியாக எடுத்து கொடுத்துருக்காரு.
ம்.
இனியும் வரணும்
ஆறு இவர் மூணு அவரு கோயம்புத்தூர் தான். மொத்தம் ஒன்பது மாடு ஒரு வண்டிக்கு.
இன்னும்
கோயம்புத்தூருக்கு மட்டும் ஒன்பது மாடு போகுது.
ஆமாங்க.
ஒன்பது மாடு போகுது
அண்ணா இம்ம நாளாக நீங்கள் ஃபேஸ்புக் பார்த்து நீங்கள் சத்யா என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க.
ஆ
இப்போ நேரில் வந்து பார்த்துருக்கீங்க, இது எப்படிண்ணா உங்களுக்கு இருக்கு?
ஏன் எங்க ரொம்ப நண்பருங்க, இனிமேல் எங்கள் நண்பருங்க அவர் இனி அடுத்த வரைக்கும் காண்டாக்டில் இருப்போங்க.
நான் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பேங்கண்ணா
ஆ.
எங்கனால நிறைய கஸ்டமரை இவர் காண்டாக்ட் பண்ணி அனுப்பிச்சுடுவோம்.
ம். பெஸ்ட்டு ப்ரைஸோட நல்ல தரமான மாடா சத்யன் எடுத்து கொடுப்பாரு.
நல்ல தரம்
எடுத்து
சத்தியனை எப்- சத்தியனை இப்பவுமே எப்ப இருக்கு, இப்ப இருக்கிற மாதிரி எப்ப இருந்தாருன்னா நாங்களும் அப்படியே இருப்போம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
நீங்கள் என்ன சொல்றீங்க உங்களுக்கு?
நாங்கள் எப்பவும் கஸ்டமர் விருப்பமே அதே மாதிரி தான் நம்மளும்.
ம்.
நம்ம எப்படி என்னன்னு அவர் கடைசியாக தான் எடுத்தார் மாடு எப்படின்னு நம்ம அவரை கிட்ட கேளுங்க, அண்ணன் கிட்ட கேளுங்க, எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்குன்னு கேளுங்க.
ம் ம்.
பரவாயில்ல எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க.
ஏமா
ம்.
பிரச்சனை இல்லை
மாடு பெஸ்ட் குவாலிட்டியா இருந்தது.
நீ இருந்தா நீ உள்ள
இருந்ததை செலக்ட் பண்ணோம் அதுக்கு உண்டான விலைக்கு வாங்கி கொடுத்தாரு.
ம்
வளைஞ்சு உள்ள வரணும்
ஓகே, நான் சத்யனுக்கு சத்யனுக்கு உங்களுக்கு மனசு திருப்தி ஆகிற மாதிரி நடந்துக்கிட்டாரா?
கண்டிப்பா
கார்ல
ஏதாவது
அதுக்காக தான் சொல்றேன் கண்டிப்பா பண்ணிட்டாரு.
தெக்க வந்து
மனசு திருப்தி, உங்க மனசு குளிர்ந்து போச்சு.
ஆமா வடக்க வந்து உள்ள வரணும்
கண்டிப்பா நல்ல மாடுகளா எடுத்தோம், நல்ல விலைக்கு முடிச்சு கொடுத்தாரு அவ்வளோ
நல்ல ம- நல்ல தரமான மாடாக எடுத்தீங்க.
ஆமா.
நல்ல பெஸ்ட்டு பெஸ்ட் ப்ரைஸுக்கு முடிச்சு கொடுத்தாருங்களா?
எனக்கு எனக்கு என்ன தேவையோ அந்த அந்த குவாலிட்டியில அந்த விலையில எடுத்து எடுக்கிறதுக்கு தான் சத்தியண்ணனை பிடிச்சது.
ம்.
அதே மாதிரி பண்ணி கொடுத்துட்டாரு.
அது கொஞ்சம் கஷ்டம் தானே. ஏன்னா கஸ்டமருக்கு என்ன தேவைன்றது அந்த வியாபாரி புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம் ஆனால் சத்யன் அதை புரிஞ்சு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிட்டாரு.
ஆமாண்ணா அவருக்கு நான் நிறைய மாடு காட்டணும் எல்லா மாட்டுக்கும் தகுந்த மாதிரி தான்.
ம்.
வாப்பா வாப்பா, இவர்கிட்டயும் மாடு வாங்குச்சு.
ஒன்றும் இல்லப்பா.
ஆ
ஆ இவருங்க கர்நாடகா அங்கே லோக்கலு.
ம்.
இவர்கிட்ட ரெண்டு மாடு வாங்குச்சுண்ணா.
ம். உங்களுக்கு பிராண்டடாக மாடு வேணும் அப்படின்னா யாரை கான்டாக்ட் பண்ணணும்? சத்யனை கான்டாக்ட் பண்ணணும்.
ஆமாண்ணா, நூறு பர்சன்ட் பிராண்டு தான் எடுத்து கொடுப்பாங்கண்ணா.
ப-
நீங்கள் மாடு ஒன்றும் இல்லை இந்த மாட்டெலாம் பாருங்கள் ஏதாவது ஒரு மாடாவது ஒரு சின்னதாக ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிற அளவுக்கு எந்த மாடையும் இருக்காது, இருக்கவும் கூடாது.
சந்தையிலே ம் ம்.
ஏன்னா அவ்வளோ முதல் போட்டு எடுத்திருக்காங்க.
ம்.
மாட்டை பாருங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள் எல்லாமே தலையீத்து மாடுங்க நிற்கிறது எல்லாமே பாருங்கள் பெஸ்ட் குவாலிட்டி தான். இவங்க ம்
சந்தையிலே டாப் குவாலிட்டியான மாடுனா சத்தியனை கொடுக்குற மாடு தான். நீங்கள் உங்களுக்கு மாடுகள் வேணும், மாடு வேணும் ச- வீட்டுக்கு வேணும் அப்படின்னா, ஃபார்முக்கு வேணும் அப்படின்னா சத்யனா கனெக்ட் பண்ணுங்க.
இங்கே வாங்க இன்னும் கொஞ்சம்
சத்யனா உங்களை கான்டாக்ட் பண்ணுறது எப்படிண்ணா?
அண்ணா, மாட்டை பாருங்கண்ணா எனக்கு ஃபோன் நம்பரை கால் பண்ணுங்க, WhatsApp கால் பண்ணுங்கண்ணா. பாருங்க மாடு எப்படி இருக்குது பாருங்க.
நான்
எல்லா மாடுமே பாருங்க, ஒரு மாடு கூட எந்த அளவுக்கு குவாலிட்டியில் இருக்கும் பாருங்க. எந்த மாடுமே குவாலிட்டியில் ஒரு பர்சன்ட் கூட குறையாதுண்ணா. ஏன்னா அமௌண்ட் அந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி மாடு தான் நம்மளே எடுத்து கொடுப்போம்.
கண்டிப்பாண்ணா.
இந்த மாடு இன்னும் ஒரு மாதம் ஆகுங்கண்ணா. நாமக்கல் கஸ்டமர் எடுத்துருக்காரு அண்ணே ம் ஆமாண்ணா ஒரு மாதம் ஆகும்னு கேட்டாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்தாங்கண்ணா பாருங்க இந்த மாடெலாம் பாருங்க, இதெல்லாம் பாருங்க, எவ்வளோ மடி பாயிண்ட் பாருங்க, அமைப்பு பாருங்க.
கண்ணு போடுறதுக்கு அவங்க இது கேட்டே எடுத்தாங்களாண்ணா ஒரு மாதம் வேணும் ம் எல்லாம் மடி இன்னும் இறங்கு போலண்ணா. சத்யண்ணா மாட்டுக்கு கால்சியம் தரேன், கால்சியம் கொடுக்குறாங்களா அது எதுக்குண்ணா
அண்ணா ஆமாண்ணா எல்லா மாடுமே வந்து லாங் ட்ராவல் போகுதுன்னா அதனால கால்சியம் ஜெல்லு கொடுத்து அங்கே லோட் பண்ணி அனுப்புவாங்கண்ணா.
ம்.
மாடு நம்ம கொஞ்சம் ஆக்டிவாக நிற்குங்கன்னு வச்சுக்கோங்களேன், ட்ராவலிங் நல்லாயிருக்கும். ஓ பாருங்க, இப்போ இந்த வண்டியில் இப்போ ஆறு மாடு ஏற்றுறது, இந்த வண்டியில் ஒரு பதிமூணு மாடு பதினாலு மாடு ஏற்றலாம், ஒம்பது மாடு தான் ஏற்றணும் நாங்கள்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இந்த வண்டியில்?
ஆமாங்க.
எதனால ஒம்பது மாடு?
வண்டி கொஞ்சம் மாடு ஃப்ரீயாக போட்டுங்கண்ணா. ஆமாம் ஆமாம் ம்
அதனாலங்களா ஓகே ஓகே ஓகேண்ணா. எல்லாம் அதிகபட்சம் கொஞ்சம் சின மாடாக இருக்கிறதால கொஞ்சம் சேஃப்டிக்கு.
கண்டிப்பாக லாங் போகுதுண்ணா அதனால் வந்து கொஞ்சம் சேஃப்டியாக போகணுங்கண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
கொடை எடுத்து.